அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திருமாவளவனின் சவாலை ஏற்ற சீமான், இது குறித்த விவரங்களை தான் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். விசிகா கட்சி எப்போ திமுக கட்சியோட கூட்டணி வச்சாங்களோ அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா விசிகாவுடைய ஒவ்வொரு செயலுமே திமுகவுடைய ஒரு கைக்கூலி போல தான் இருக்கு அப்படின்றத விசிகால இருக்கக்கூடிய தொண்டர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாகவே ஒத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஆரம்பிச்சது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனாதன எதிர்ப்பு அப்படின்னு திருமாவளவன் ஆரம்பிச்ச போதே திமுக கட்சியோட ஒரு சாயல் அவரிடம் வந்துருச்சு அப்படின்னும், ஏன்னா எப்படி திமுக கட்சி இந்த சனாதன எதிர்ப்பு பெண்ணியம் அப்படின்னு பேசிக்கிட்டு எல்லா விஷயத்தையும் அவங்களே பண்ணுவாங்களோ அதே மாதிரி இந்த கடவுள் மறுப்பு சாதி எதிர்ப்பு அப்படின்ற விஷயங்களெல்லாம் திருமாவளவன் பண்ணாலுமே இந்த தேர்தல் தருணத்தில் கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டதும் அதற்கு பிறகு பல இடங்களில் சீமானை ரொம்ப வன்மமாக திட்டிய ஒரு விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா திருமாவளவனுடைய ஒரு நிலைப்பாடு முற்றிலும் மாறிடுச்சு அப்படின்றது நம்ம கண்ணெதிர்க்கு தெரியக்கூடிய விஷயமாகவே இருந்துச்சு. குறிப்பாக சீமானை பார்த்தீங்கன்னா தனிச்சு நின்று நீ என்ன புடுங்க போற அப்படின்னும், உனக்கான ஒரு பப்ளிசிட்டிக்காக மட்டும்தான் நீ இப்படி தனிச்சு நிற்கிறே தவிர மக்கள் மேல உனக்கு எந்த ஒரு அக்கறையுமே கிடையாது அப்படின்னு சீமான் அப்படின்ற ஒரு பெயர் மட்டும் சொல்லாத சீமான் அப்படின்ற ஒரு பெயர் மட்டும் சொல்லாம முற்றிலும் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்தே பேசியிருந்தார் திருமாவளவன். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் திருமாவளவன் மேல நமக்கு ஒரு பெரிய அதிருப்தியை உண்டு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லணும். இப்படி இருக்க வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போகும்போது ஸ்டாலின் எதனால துரைமுருகனை துணை முதலமைச்சராக அறிவிக்க கூடாது அப்படின்னும், ஏன்னா துரைமுருகனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் திறன் அந்த கட்சியில வேற யாருக்குமே கிடையாது அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதற்கு திமுக கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ திமுக கட்சியுடைய அமைச்சர்களோ பதிலளிக்காத போது திருமாவளவன் பாத்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு சவாலை விட்டிருந்தாரு. உனக்கு அடுத்தபடியாக கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய பொறுப்பாளர்களுக்கு துணை முதலமைச்சர் பட்டம் உன்னால தர முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாரு திருமாவளவன். இந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணிருந்துச்சு. ரொம்ப காலங்களாக நெறியாளர்கள் சீமான இடத்துல இந்த ஒரு கேள்வி எழுப்பாத போது திடீரென ஒரு நெறியாளர் பாத்தீங்கன்னா இந்த ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதற்கு சீமான் சற்றும் யோசிக்காம இந்த முடிவெல்லாம் நான் எடுக்காம அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பேன் அப்படின்னும், கட்சியில எனக்கு அடுத்தபடியாக துணைத் தலைவராக இருக்கிறதுக்கு ஒரு நபரை நான் தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படின்னு சீமான் அவர்கள் ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு சவாலை நான் ஏற்கிறேன், இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஒரு விஷயத்தை ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தில் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சீமான். சீமானுக்கு அடுத்தபடியாக துணைத் தலைவராக இருக்கிறதுக்கு யார் அந்த கட்சியில சரியான நபர் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.